அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்கூ இறை தூதர் இஸ்மெயில் மற்றும் இஸ் ஆக் அலை உடைய வாழ்க்கை வரலாறு இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களை அடுத்து அவர்களது வாரிசுகளான இஸ்மைல் மற்றும் இஸ்ஆக் அலை இஸ்லாம் ஆகியோர் இறை தூதர்களாக நியமிக்கப்பட்டார்கள் இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வசனத்தில் கூறியிருக்கிறான் இந்த வேதத்தில் இஸ்மெயிலையும் நினைவூட்டுவீராக நிச்சயமாக அவர் வாக்கை நிறைவேற்றுபவராகவும் தூதராகவும் நபியாகவும் இருந்தார் அவர் தமது குடும்பத்தாருக்கு தொழுகையையும் ஜக்காத்தையும் ஏவக்கூடியவராக இருந்தார் தமது இறைவனால் திருப்தி கொள்ளப்பட்டவராகவும் இருந்தார் அல்லாஹ் மேலும் தன் திருமறையில் பத்தொம்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அவர்களையும் அல்லாவையன்றி அவர்கள் வணங்கி வந்தவற்றையும் விட்டு அவர் விலகிய போது அவருக்கு இஸ்ஆக்கையும் யாக்குபையும் அன்பளிப்பாக வழங்கினோம் இருவரையும் நபியாக்கினோம் மேலும் தன் திருமறையில் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி பன்னெண்டு நூற்றி பதிமூணாவது வசனத்தில் நபியும் நல்லவருமான இஸ்ஆக்கை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினோம் அவர் மீதும் இஸ்ஆக் மீதும் வாக்கியம் செய்தோம் அந்த இருவரின் வழித்தோன்றர்களில் நல்லோரும் உள்ளனர் தெளிவாக தமக்கே தீங்கிழைத்தோரும் உள்ளனர் இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்களின் மூத்த மகனான இஸ்மாயில் அலிஸ்லாம் அவர்கள் இஸ்மவேல் கிமு பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தவர் அன்னை ஹாஜருக்கு பிறந்த அன்னார் ஜுர்கும் என்னும் குளத்தில் மனம் முடித்து கொண்டார்கள் அன்னாரிடமிருந்து அரபு சந்ததிகள் தோன்றினார் என்பதால் அரபுகளின் தந்தை என்று புகழ் பாடுகிறார்கள் அரபு தீபகற்பத்தில் அவர்களின் வழித்தொண்டர்கள் பரவினர் அன்னாரின் வழித்தொண்டர்களில் வந்தவர்களே இறுதி தூதர் முகமது சல்லாஹ் அலிவாசல்லம் அவர்கள் சலாமா பின் அக்வார் அலி அவர்கள் கூறுவதாவது அபிசல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் அம் விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த பனு அஸ்ஆம் குலத்தை சார்ந்த சிலரை கடந்து சென்றார்கள் அப்போது நபி சல்லா அலிவாசலம் அவர்கள் இஸ்மாயிலின் மக்களே அம்பெறியுங்கள் ஏனெனில் உங்கள் தந்தை இஸ்மாயில் அலிஸ்லாம் அவர்களும் அம்பெரியும் கலையில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள் நீங்கள் அம்பெறியுங்கள் நான் இன்ன குலத்தாருடன் இருக்கிறேன் என்று சொன்னார்கள் உடனே அம்பெறியும் போட்டியில் ஈடுபட்டிருந்த ஒரு ஒருவர் தம் கைகளை அம்பெறியாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருந்தார்கள் உடனே நபிசல்லா அலைவசலம் அவர்கள் உங்களுக்கு என்ன நேர்ந்தது ஏன் அம்பெறியாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள் அதற்கு அவர்கள் அல்லாவின் தூதரே தாங்கள் அவர்களுடன் எதிர்தரப்பினருடன் இருக்க நாங்கள் அம்பெறிவோமா என்று பதில் கூறினார்கள் அபிசல்லாம் அலி வசல்லம் அவர்கள் மீண்டும் நீங்கள் அம்பெறியுங்கள் நான் உங்கள் அனைவருடனும் இருக்கிறேன் என்று பதில் அளித்தார்கள் இது புகாரில இடம்பெற்றிருக்கு இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்களின் இளைய மகனான இஸ்ஆக் அலிஸ்லாம் அவர்கள் ஈசக் கிமு பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தவர் அன்னை சாராவுக்கு பிறந்த அன்னார் இஸ்ரவேலர்களின் தந்தை என அறியப்படுகிறார் நபி யாக்குப் அலி அவர்கள் முதல் நபி ஈசா அலி அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் இஷாக் அலி இஸ்லாம் அவர்களின் வழி தொண்டர்களே ஃப்ரெண்ட்ஸ் இதோடு இஸ்மாயில் அலி இஸ்லாம் மற்றும் இஸ்ஆக் அலிஸ்லாம் வாழ்க்கை வரலாற்று முடிஞ்சு நம்ம நெக்ஸ்ட்டு இறை தூதர் யாக்குப் அலி இஸ்லாம் அவர்களுடையது